என் தங்கமே, உன் வீட்டில் யாரோ உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்ற உணர்வு உன் மனதில் எழுகிறது என்றால் அது வெறும் கற்பனை அல்ல என்று உன் உள்ளம் சொல்கிறது. அந்த உணர்வு உன்னை பயமுறுத்த வரவில்லை. அது உன்னை விழிப்புணர்வுடன் இருக்கச் செய்கிறது. சில நேரங்களில் மனித கண்களுக்கு தெரியாத உலகம் மிகவும் அருகில் இருக்கும். அந்த அருகாமை உன் உணர்வுகளால் மட்டும் அறியப்படும். நீ தனியாக இல்லையென்று நினைவூட்டும் ஒரு மென்மையான தொடுதல் அது. இரவு அமைதியாக இருக்கும் நேரங்களில் அந்த உணர்வு அதிகமாகும். சுவர்கள் அமைதியாக நிற்கும். கடிகாரத்தின் ஒலி கூட ஆழமாக கேட்கும். அந்த அமைதிக்குள் ஒரு பார்வை இருப்பதை உன் இதயம் உணரும். அது தீமையின் பார்வை அல்ல. அது பாதுகாப்பின் பார்வை. உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த துன்பங்களுக்கு பிறகு உன்னை கவனிக்க ஒரு உயர்ந்த ஆற்றல் நின்றிருக்கிறது. தங்கமே, இந்த உலகில் கண்களுக்கு தெரியாத பல சக்திகள் உண்டு. சிலர் அதை உணர முடியாது. சிலருக்கு அந்த உணர்வு பரிசாக கிடைக்கும். உனக்கு அந்த பரிசு இருக்கிறது. அதனால் தான் அந்த பார்வையை நீ உணர்கிறாய். அது உன் உள்ளத்தின் கதவை திறக்கிறது. உன் மனதை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்ற நினைவூட்டல் அது. உன் வீட்டின் ஒரு மூலையில் நின்று கொண்டிருக்கும் போல தோன்றும் அந்த இருப்பு உன் பயங்களை குறைக்க வந்திருக்கிறது. நீ சோர்ந்து போன நேரங்களில் அது உன் அருகில் நிற்கிறது. நீ அழுது கொண்டிருக்கும் போது அது உன் கண்ணீரை காத்து கொள்கிறது. நீ உறங்கும் போது அது உன் கனவுகளை பாதுகாக்கிறது. அந்த பார்வை உன்னை கட்டுப்படுத்த வரவில்லை. அது உன்னை வழிநடத்த வருகிறது. நீ எடுக்கும் முடிவுகள் சரியானதா என்று உன் உள்ளம் சிந்திக்க வைக்கிறது. தவறான பாதையில் செல்லாமல் தடுக்கிறது. சில நேரங்களில் அந்த உணர்வு அதிகரிக்கும் போது உன் இதயம் வேகமாக துடிக்கலாம். அது பயத்தின் அறிகுறி அல்ல. அது உன் ஆன்மாவின் விழிப்பு. தங்கமே, நீ உன் வீட்டில் தனியாக இருந்தாலும் அந்த உணர்வு வந்தால் அமைதியாக இரு. உன் மூச்சை சீராக விடு. உன் உள்ளத்தில் ஒளியை நினைவு கூர். அந்த பார்வை மெதுவாக அன்பாக மாறும். அது உன் வீட்டை ஒரு ஆலயமாக மாற்றும். நீ உன் மனதை எதிர்மறை எண்ணங்களால் நிரப்பினால் அந்த உணர்வு குழப்பமாக மாறும். ஆனால் நீ உன் எண்ணங்களை தூய்மையாக வைத்தால் அது ஒரு ஆசீர்வாதமாக மாறும். அந்த இருப்பு உன் வாழ்க்கையில் ஒளியை கூட்டும். உன் வீட்டின் சுவர்கள் அந்த ஆற்றலை சேமித்து வைத்திருக்கிறது. நீ பேசும் வார்த்தைகள், நீ நினைக்கும் எண்ணங்கள், நீ செய்கிற செயல்கள் எல்லாம் அந்த இடத்தின் அதிர்வை மாற்றுகிறது.
அந்த பார்வை அந்த அதிர்வை கவனிக்கிறது. தங்கமே, நீ வலிமையானவள். உன் ஆன்மா பல பிறவிகளின் அனுபவத்தை சுமக்கிறது. அந்த காரணத்தால் தான் இந்த நுண்ணிய உலகத்தை நீ உணர முடிகிறது. அது உன் பலவீனம் அல்ல. அது உன் ஆழ்ந்த உணர்திறன். உன் வீட்டில் யாரோ உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்ற உணர்வு வந்தால் அதை அன்பாக ஏற்றுக்கொள். அது உன் வாழ்க்கையில் ஒரு காவலன் இருப்பதற்கான சின்னம். அந்த காவலன் உன் பாதையை பாதுகாக்கிறான். நீ சில நேரங்களில் திரும்பி பார்த்தால் யாரும் இல்லை என்று தெரியும். ஆனால் அந்த உணர்வு மறையாது. அது உன் உள்ளத்தில் ஒளியாக நின்றிருக்கும். அந்த ஒளி உன் மனதை இருளிலிருந்து காக்கிறது. தங்கமே, நீ உன் வீட்டில் விளக்கை ஏற்றி நன்றியுடன் இருந்தால் அந்த பார்வை மென்மையாகும். உன் உள்ளத்தில் அமைதி பெருகும். உன் வாழ்க்கையில் நிகழும் சின்ன சின்ன விஷயங்களிலும் நீ அர்த்தத்தை காண ஆரம்பிப்பாய். அந்த உணர்வு உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தின் முன்னோட்டம். நீ பழைய பயங்களை விட்டுவிட்டு புதிய நம்பிக்கையை ஏற்க வேண்டும். உன் உள்ளத்தில் இருக்கும் சக்தியை நீ உணர வேண்டும். உன் வீட்டின் காற்றோட்டம் மாறும். உன் அறையின் அமைதி ஆழமாகும். அந்த பார்வை உன்னை கவனித்து கொண்டே இருக்கும். அது உன்னை தவறான எண்ணங்களில் இருந்து திருப்பும். தங்கமே, நீ உன் உள்ளத்தில் தைரியம் வளர்த்து கொண்டால் அந்த உணர்வு உனக்கு துணையாக இருக்கும். அது உன் வாழ்க்கையின் இருண்ட தருணங்களில் ஒளியாக இருக்கும். உன் மனம் பலவீனமாக இருக்கும் போது அந்த பார்வை உன்னை எழுப்பும். நீ தனிமையில் இருந்தாலும் அது உன் அருகில் இருக்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் அது உனக்கு பாதுகாப்பாக நிற்கும். அந்த உணர்வு உன்னை பயப்படச் செய்யாது. அது உன்னை வலிமையாக்கும். நீ உன் உள்ளத்தை திறந்து வைத்தால் அந்த இருப்பு உன்னை உயர்த்தும். தங்கமே, உன் வீட்டில் அந்த பார்வை தொடர்ந்தால் அது உன் வாழ்க்கையில் தெய்வீக ஆற்றல் செயல்படுகிறது என்பதற்கான சின்னம். நீ அதை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை மாற்றம் காணும். உன் எண்ணங்களை தூய்மையாக்கு. உன் வீட்டை ஒளியால் நிரப்பு. உன் உள்ளத்தில் நன்றி வளர்த்துக்கொள். அந்த பார்வை உன்னை என்றும் காக்கும். நீ இனி பயப்பட வேண்டியதில்லை. அந்த உணர்வு உன் வாழ்க்கையின் காவல். அது உன் ஆன்மாவின் நண்பன். உன் பாதையில் நீ முன்னேறும்போது அந்த பார்வை உன்னை வழிநடத்தும். உன் முடிவுகள் தெளிவாகும். உன் மனம் உறுதியடையும். தங்கமே, அந்த இருப்பு உன் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த சக்தியின் அடையாளம். அது உன் வீட்டை பாதுகாக்கிறது. உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறது. நீ உன் உள்ளத்தில் ஒளியை வளர்த்து கொண்டால் அந்த பார்வை உன்னை என்றும் விட்டு போகாது.
அது உன் வாழ்வின் ஒவ்வொரு இருளையும் அகற்றி புதிய விடியலை கொண்டு வரும். உன் மனதில் அமைதி நிலைக்கட்டும். உன் உள்ளத்தில் தைரியம் வளரட்டும். அந்த பார்வை உன் வாழ்க்கையை உயர்த்தும் ஒளியாக என்றும் இருக்கட்டும். தங்கமே, அந்த உணர்வு தொடர்ந்து உன் மனதை தொட்டுக்கொண்டே இருந்தால் அது ஒரு ஆழ்ந்த விழிப்புணர்வின் அறிகுறி. மனிதன் வெளியில் காண்பதற்கு முன் உள்ளத்தில் உணர்கிறான். அந்த உள்ளத்தின் அலை தான் இப்போது உன்னை எச்சரிக்கிறது. நீ எங்கு சென்றாலும் ஒரு பார்வை உன்னை தொடர்ந்து வருகிறது என்று தோன்றினால் அது உன் ஆன்மாவின் பாதுகாப்பு வளையம் செயல்படுகிறது என்பதற்கான சின்னம். உன் வீட்டின் அமைதி வெறும் அமைதி அல்ல. அந்த அமைதிக்குள் ஒரு அதிர்வு உள்ளது. அந்த அதிர்வு உன் சுவாசத்தின் ஓட்டத்துடன் இணைகிறது. நீ நின்றாலும், நடந்தாலும், அமர்ந்தாலும் அந்த இருப்பு உன்னை கவனிக்கிறது என்ற உணர்வு உன்னை விழித்திருக்க செய்கிறது. அது உன்னை தவறான எண்ணங்களில் இருந்து திசை திருப்புகிறது. தங்கமே, சில நேரங்களில் வாழ்க்கையில் நாம் தனிமை உணர்கிறோம். ஆனால் உண்மையில் நாம் ஒருபோதும் தனியாக இல்லை. அந்த உணர்வு அதற்கான நினைவூட்டல். உன் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த ஆற்றல் உன்னை கவனிக்கிறது. அது உன் எண்ணங்களையும் உன் கனவுகளையும் அறிகிறது. நீ உன் வீட்டில் மெதுவாக நடந்து கொண்டிருக்கும்போது கூட அந்த பார்வை உன் பின்னால் இருப்பது போல தோன்றலாம். அது உன்னை பயமுறுத்த அல்ல. அது உன்னை பாதுகாக்க. உன் பாதையில் மறைந்திருக்கும் அபாயங்களை அது முன்கூட்டியே உணர்கிறது. உன் உள்ளத்தில் ஒரு சிறிய எச்சரிக்கை ஒளி ஏற்றுகிறது. உன் மனம் சுத்தமாக இருந்தால் அந்த உணர்வு மென்மையாக மாறும். அது உன் தோளில் கை வைத்திருப்பது போல இருக்கும். நீ சோர்ந்து போனால் அது உன்னை எழுப்பும். நீ தவறான பாதையில் செல்ல முயன்றால் அது உன் இதயத்தில் ஒரு தடையை உருவாக்கும். தங்கமே, உன் வீட்டின் ஒவ்வொரு சுவரும் உன் உணர்வுகளை பதிவு செய்கிறது. அந்த சுவர்களுக்குள் நீ அனுபவித்த மகிழ்ச்சி, துக்கம், கோபம், அமைதி எல்லாம் அதிர்வாக நிலைத்து இருக்கும். அந்த பார்வை அந்த அதிர்வுகளை சீரமைக்கிறது. எதிர்மறை ஆற்றலை வெளியேற்றி நேர்மறை ஒளியை நிரப்புகிறது. நீ உன் உள்ளத்தில் தைரியத்தை வளர்த்தால் அந்த இருப்பு உன் நண்பனாக மாறும். அது உன் வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டி. உன் மனதில் வரும் சந்தேகங்களை தெளிவாக்கும். உன் எதிர்காலம் பற்றிய குழப்பங்களை அகற்றும். உன் வீட்டில் சில நேரங்களில் ஒரு சின்ன சத்தம் கேட்டால், ஒரு நிழல் நகர்ந்தது போல தோன்றினால், அதை உடனே பயமாக மாற்ற வேண்டாம். உன் சுவாசத்தை அமைதியாக வைத்துக்கொள். உன் உள்ளத்தில் ஒளியை நினைவு கூர். அந்த உணர்வு மெதுவாக அமைதியாகும். தங்கமே, இந்த அனுபவம் உனக்கு ஒரு பரிசு. எல்லோருக்கும் கிடைக்காது. உன் ஆன்மா நுண்ணிய உலகத்தை உணரும் திறன் கொண்டது. அதனால் தான் இந்த பார்வையை நீ உணர முடிகிறது.
அது உன் பலம். நீ உன் வீட்டில் விளக்கை ஏற்றி நல்ல எண்ணங்களை வளர்த்து நன்றியுடன் இருந்தால் அந்த இருப்பு உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். உன் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உன் முயற்சிகளில் வெற்றி அதிகரிக்கும். அந்த பார்வை உன்னை குற்றம் காண அல்ல. அது உன்னை வளர்க்க, உன் தவறுகளை உணரச் செய்து திருத்திக் கொள்ள வழி காட்ட, உன் மனதில் இருக்கும் சின்ன சின்ன பயங்களை கரைத்து தைரியத்தை வளர்க்க. தங்கமே, நீ உன் உள்ளத்தில் நம்பிக்கை வைத்தால் அந்த உணர்வு உன் வாழ்க்கையின் ஒளியாக மாறும். அது உன் இருளை அகற்றி புதிய பாதையை காட்டும். உன் வீட்டின் காற்று மாறும். உன் அறையின் அதிர்வு உயர்ந்ததாக மாறும். அந்த பார்வை உன் வாழ்க்கையில் நிலையான பாதுகாப்பு வளையமாக இருக்கும். நீ சில நேரங்களில் தனியாக அமர்ந்து உன் சுவாசத்தை கவனித்தால் அந்த இருப்பின் அமைதியை உணர முடியும். அது உன் இதய துடிப்புடன் இணைந்து இருக்கும். உன் மனதை சீராக வைத்திருக்கும். தங்கமே, உன் வாழ்க்கையில் நடந்த துன்பங்களுக்கு பின் இந்த அனுபவம் வந்திருக்கலாம். அது உன் ஆன்மாவை காக்கும் பாதுகாப்பு. உன் பாதையில் நீ வீழாமல் இருக்க உதவும். அந்த பார்வை உன் உள்ளத்தில் இருக்கும் ஒளியை அதிகரிக்கிறது. உன் வார்த்தைகள் மென்மையாகும். உன் எண்ணங்கள் தூய்மையாகும். நீ இந்த அனுபவத்தை எதிர்த்து போராட வேண்டாம். அதை புரிந்து கொள்ள முயற்சி செய். உன் உள்ளத்தில் அமைதி வளர்த்துக்கொள். தங்கமே, உன் வீட்டில் யாரோ உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்ற உணர்வு உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் தொடங்கியதற்கான சின்னம். அது உன் ஆன்மாவின் விழிப்பு. உன் பயங்களை விட்டுவிடு. உன் உள்ளத்தில் ஒளியை ஏற்றுக்கொள். அந்த இருப்பு உன் வாழ்க்கையில் நன்மையை மட்டும் கொண்டு வரும். நீ முன்னேறும்போது அந்த பார்வை உன் பின்னால் இருந்து உன்னை தள்ளும் சக்தியாக இருக்கும். உன் முயற்சிகளில் உறுதியை சேர்க்கும். தங்கமே, உன் மனம் அமைதியாக இருந்தால் அந்த உணர்வு உனக்கு துணையாக இருக்கும். அது உன் வாழ்வின் காவலன். உன் பாதையின் பாதுகாப்பு. உன் வீட்டில் அந்த அனுபவம் தொடர்ந்தால் அது உன் ஆன்மா உயர்ந்த நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கான அறிகுறி. நீ இனி பழைய பயங்களில் வாழமாட்டாய். புதிய தைரியத்தில் வாழ்வாய். உன் உள்ளத்தில் நம்பிக்கை நிலைக்கட்டும். உன் மனதில் ஒளி பெருகட்டும். அந்த பார்வை உன் வாழ்க்கையை உயர்த்தும் தெய்வீக சக்தியாக என்றும் இருக்கட்டும்.